அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panthalraja பேசுகிறேன். நேற்றைய தினம் சமூக வலைதளங்களை நம்முடைய பதிவு ஒன்று பதிவு செய்திருந்தேன். இந்த வெள்ளாளர் சமுதாயம் எவ்வளவு தூரம் நசுக்கப்படுகிறது, எவ்வளவு தூரம் பாதிப்பு அடைகிறது என்று. அதில் ஒரு எடுத்துக்காட்டு தான் திருநெல்வேலி மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் ஐந்தாவது நடைமேடை நூத்தி எட்டாவது கடையில நம்ம சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கடை இன்னைக்கு மற்ற நபர்களால் அபகரிச்சு அந்த கடைக்கு சொந்தக்காரங்களா மிரட்டுதாங்க. இந்த கடையை கேட்டு போனா உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுதாங்க. அந்த கடைக்கு சம்பந்தப்பட்டவங்களுடைய வாரிசு அவங்களோட பையன் கேட்டு போனதுக்கு அந்த பையனை அடித்து கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. இனிமேல் இந்த கடை பக்கத்துல வந்தா உன்னை கொன்றுவேன். இதுக்கெல்லாம் காரணம் ஒரே காரணம் பிள்ளமார் சமுதாயம் தானே, உன்னை கேட்டு யார் வருவா, உனக்கு கேட்க யார் இருக்கா என்ற ஒரு சொல்லு அந்த நபர் சொல்லியிருக்காங்க. அந்த நபர் வேற யாரும் இல்லை, ஜோதிலிங்கம். அந்த கடையை பேர் துர்க்கலிங்கம். அந்த கடையை கேட்ட நண்பர் வந்து அந்த துர்க்கலிங்கத்தோட பையன் செல்வ சதீஷ். அந்த செல்வ சதீஷும் இந்த கடைக்கு சொந்தக்காரரான மகன் கார்த்திக், இவங்க தான் நண்பர்கள். இந்த கார்த்திக் மூலமா தான் இந்த கடையை கொடுத்தோம். அதுவும் கடையை கொடுக்க காரணம் கொரோனா காலகட்டத்தில் அவங்களுடைய கணவர், அதாவது கார்த்திக்கோட தந்தைக்கு உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால கடை அடைச்சே இருந்தது. அப்போ இந்த செல்வ சதீஷ் பையன் வந்து கடையை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எப்போ கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம், கடையை இப்படியே அடைச்சிருக்க வேண்டாம், எங்கள் அப்பா ரன் பண்ணி உங்களுக்கு என்ன உண்டோ அந்த உங்களோட தந்தையோட செலவுக்கு, மருத்துவ செலவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் கடைசி ஒட்டுமொத்தத்தையும் முதலுக்கே பாதம் வைக்கிற மாரி அந்த கடையை அபகரிக்க நினைக்கிறாங்க. இதுல ரெண்டு மட்டும் அந்த பையன் கார்த்திக் என்ற பையன் தாக்கப்பட்டிருக்கான். இதுக்கு எல்லாமே மூல காரணம் பிள்ளைமார் சமுதாயம் தான். உன்னையால என்ன செய்ய முடியும், இதை நீ மீறி போனா உன்னை கொன்றுவேன். இதை காவல் நிலையத்திலையும் போய் அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. காவல் நிலையமும் உரிய விசாரணை செய்து நீங்க அந்த கடையை ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதையும் மீறி அவங்க ஏமாத்துறாங்க. இந்த நம்பிக்கையின் பேர்ல இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இல்ல தமிழ்நாடு முழுக்க இந்த முக்குலத்தோர் சமுதாயமும் வெள்ளாளர் சமுதாயமும் நம்பிக்கையாக எத்தனையோ தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனையோ விஷயங்கள் நட்பா இருக்காங்க. இதே மாதிரி துர்க்கலிங்க மாதிரி ஒன்னு ரெண்டு பேருனால ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் ஒரு பாதிப்பை இலக்கை ஏற்படுத்தும் விதமா நடக்கு. இன்னைக்கு பாதிக்கப்பட்ட நபர் அவங்களுடைய அழுகை, அவங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய பட்ட வேதனைகள்.
நான் புதிய பேருந்து நிலைய கடையில் நூற்றி எட்டோட கடை ஓனர் நான் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்னோட கணவருக்கு உடல்நிலை சரியில்லாதனால அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் அந்த அந்த கடையை வந்து என்னோட பையனும் அவரோட பையன் செல்வ சதீஷும் சேர்ந்து கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துக்கிடுங்க சொல்லி தான் உங்களுக்கு ஏதோ செலவு ரூபாய் எடுத்துக்கிடுங்க, எடுத்துட்டு மிச்ச ரூபாயை அனுப்புங்கன்னு சொல்லி தான் நான் கடையை நான் ஒப்படைச்சிட்டு நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக போனேன். நான் போயிட்டு ஒரு அஞ்சாறு மாசம் கழிச்சு வந்து திரும்ப நான் கடையை கேட்டுட்டு இருக்கேன். அதுல இருந்து கடைக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. என் பையனையும் ரெண்டு டைம் மேல அடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க. எனது கணவரும் கேட்க போகும்போது அவரே அடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க. தர முடியாது, கடையை விட்டு போக முடியாது நீ என்ன பண்ணுவ பண்ணு, உனக்கு கேட்டு யார் வருவாங்க, நீ பிள்ளைமார இனத்தை சேர்ந்தவ தானே, பிள்ளைமார இனத்துல நீ யாரையா கூட்டிட்டு வா, அவங்கள்ட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு பிள்ளைமார இனத்தையே மகா மட்டமா கேவலமா பேசுறாரு. நீங்க எல்லாரும் எனக்கு வந்து உதவி செய்யுங்க, எப்படியா எனக்கு என்னோட கடையை மீட்டு தர எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணுங்க. தேவையில்லாம துர்க்கலிங்கம் தேவையில்லாத பொய் வதந்திகளை பரப்பி தேவையில்லாத மன உளைச்சலை எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. நான் அதுவும் மீறி கொலை மிரட்டல் விடுக்கிறாரு. கடையை விட்டுட்டு போயிரு, இல்லைன்னா உன்னுடைய குடும்பத்தோட நான் கொலை பண்ணிடுவேன்றாரு. என் உயிருக்கும் பாதுகாப்பு வேணும். எல்லாரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி எப்படியாவது துர்கலிங்க கிட்ட இருந்து என்னோட கடையை மீட்டு கொடுங்க. அதே மாதிரி தேவர் சமுதாயத்துல எவ்வளவோ நல்லவங்க எல்லாம் இருக்காங்க, எனக்கு எங்களுக்கும் நிறைய நட்புகள்லாம் இருக்காங்க. ஆனா இவர் வந்து தேவர் சமுதாயத்துல ஒரு ஏமாற்று பேர் வழி. இவர் பேசுற பேச்சுகள் நம்பி யாருமே இவருக்கு உதவி செய்யாதீங்க. பேசுறது எல்லாமே பொய். கடை கடையோட உண்மையான ஓனர் நான் தான், என்னோட கடையவே அவரோட கடை அவரோட கடைன்னு சொல்லிட்டு தெரிகிறாரு. இவர் சொல்றது எல்லாமே பொய்யான தகவல். நீங்க எல்லாரும் வந்து எனக்கு வந்து உதவி செஞ்சு என் கடையை மீட்டு தாங்க, துர்கலிங்கன் கிட்ட இருந்து மீட்டு கொடுங்க, என் கடையை அபகரிக்க நினைக்கிறாரு. உங்க எல்லாரும் நம்பி வந்திருக்கேன், ஹெல்ப் பண்ணுங்க.
அனைவருக்கும் திருநெல்வேலி வருகின்ற ஒட்டுமொத்த பிள்ளமார் சமுதாயம், வேளாளர் சமுதாயத்துக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இன்னைக்கு ஏதோ ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்குன்னு நினைக்காதீங்க. ஒட்டுமொத்த தாய் குலமும் ஒட்டுமொத்த வெள்ளாளரும் ஒட்டுமொத்த பெரியவர்களும் இதுல ஒன்று கூட வேண்டிய நேரம். ஏன்னா பிள்ளைமார் என்ற ஒரே காரணத்தினாலதான் இவங்களை இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டு இவங்களை தாக்கப்பட்டு இவங்களை வந்து உன்னால என்ன செய்ய முடியும் என்ற கேள்வி வந்து துர்க்கலிங்கம் கேட்டிருக்காங்க. இதே இன்னொரு சமுதாயம் இருந்தா அவர் இதே மாதிரி ஏமாற்ற முடியுமா? துர்க்கலிங்கத்தை பத்தி விசாரிச்சு பார்த்தா இதே போல் புதிய பேருந்து நிலையத்தை பல கடையை அபகரிக்க எண்ணத்தோட தான் அவர் அங்க வட்டமா சுத்தி வர்றாரு. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி நீதி நிலைநாட்ட வேண்டும். இந்த அதிகாரத்தின் ஆட்சியில இருந்து குழப்படி பண்ணிட்டு இருக்கின்ற உலக அரசும் காவல்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்தில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த பிள்ளைமாரும் ஒன்று கூட வேண்டும் என்பதை என்னோட அன்பு வேண்டுகோளா வச்சுக்கிறேன். நாளைக்கு திருநெல்வேலி மாநகர திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தை நம்ம மனு கொடுக்க போறோம். எல்லா டாக்குமெண்ட்ஸும் நம்ம பக்காவா இருக்கு. நம்ம நீதியை காப்பாற்றுவதற்கு தமிழக அரசையும் திருநெல்வேலி மாவட்ட கலெக்டரையும் நம்ம நேராக சந்திப்போம். என்ன நடக்குங்கிறத காத்திருந்து பார்ப்போம்.